En ammavin Suvaiku உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரவை தோசைங்க. ரவை தோசை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க.
100 கிராம் வறுத்த ரவைங்க,
200 கிராம் மைதா, 300 கிராம் அரிசி மாவு, கருவேப்பிலை சிறிதளவு, 1 ஸ்பூன் இஞ்சி, 1 ஸ்பூன் மிளகு, ஒரு 4 ஸ்பூன் முந்திரி பருப்பு சின்னதாக வெட்டி வச்சுக்கோங்க, 1 ஸ்பூன் ஜீரகம், மல்லி இலை சிறிதளவு, 3 பச்சை மிளகாவை தூளாக நறுக்கி வச்சுக்கணும், 1 ஸ்பூன் பெருங்காயம், ஒரு 2 கேரட்டை துருவி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு பவுலில் 100 கிராம் வறுத்த ரவையை சேர்த்துக்கலாங்க. ஒரு 300 ml தண்ணி சேர்த்துக்கலாம். ரவை தோசைக்கு நல்லா தண்ணியாக கலக்கணுங்க. அதனால் 300 ml தண்ணி கலந்தாச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இதோட 200 கிராம் மைதா சேர்த்துக்கலாங்க. இதோட 300 கிராம் அரிசி மாவு, பச்சரிசி மாவு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இது கெட்டியாயிடும். மறுபடியும் நம்ம ஒரு 200 ml மேலே தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணியாக இருக்கணும் ரவை தோசைக்கு. நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இன்னும் ஒரு 200 ml தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் போல் இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம் கட் பண்ணி. கொத்தமல்லி இலை கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு 3 மிளகா நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ரொம்ப ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கேரட்டை துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 50 ml sunflower oil இல்லாட்டினாக்கா கடலெண்ணெய், நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கக்கூடாது, இன்னும் தண்ணியாக்கிக்கணும். நீங்கள் பாருங்கள், மாவு கலந்ததுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. நல்லா லிக்யூடாக இருக்கணும். நான் இன்னும் சேர்க்குறேன்.
இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு சூடு பண்ணிக்கலாங்க. நல்லா அந்த அளவுக்கு மாவு தண்ணியாக இருக்கணும். நல்லா தோசைக்கல் காஞ்சிருச்சுங்க. நல்லா அனலாக இருக்குது. இப்போ மாவெடுத்து நம்ம டம்ளரில் ஊற்றிக்கிட்டும் ஊற்றலாம். இந்த மாதிரி கரண்டியாலையும் ஊற்றிக்கலாம்.
நான் இப்போ உங்களுக்கு கரண்டியாலையும் ஊற்றி காட்டுறேங்க. அடுத்தது டம்ளரை யூஸ் பண்ணியும் ஊற்றி காட்டுறேன்.
ஹோட்டல்லலாம் டம்ளர் எடுத்து ஊற்றுவாங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ரவை தோசைக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தாங்க ஆகும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்த பிறகு நம்ம அப்படியே எடுத்துட வேண்டியதாங்க.
ரவை தோசையை திருப்பி போடணுன்னு அவசியம் இல்லைங்க. நான் உங்களுக்கு திருப்பி போட்டு சுட்டு காட்டுறேன். திருப்பி போடாமையும் அடுத்த தோசையை சுட்டு காட்டுறேன்.
ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சுனாக்கா எடுத்துடலாங்க. நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். மாதிரி டம்ளர் யூஸ் பண்ணியும் நம்ம ஊற்றிக்கலாங்க. நல்லா தண்ணியாக இருக்கணும். இப்படி கலந்து ஒவ்வொரு தடவையும் தோசை ஊற்றையில் இப்படி கலந்து விட்டுக்குங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்க முந்திரி, சீரகம், மிளகு எல்லாம் வந்துடும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஊற்றுறதுக்கு. தேய்க்கெல்லாம் கூடாது, அப்படியே ஊற்றி விட்டால் போதுங்க. மேலே எண்ணெய் விட்டுக்கலாம்.
ரவை தோசைக்கு நம்ம திருப்பணும் கூட அவசியம் இல்லைங்க. இந்த அளவுக்கு வெந்தோனையும் அப்படியே நம்ம ஒரு சைடே மடித்து எடுத்துடலாம். அருமையான மொறு மொறுன்னு ரவை தோசை ரெடிங்க.
இந்த அருமையான ரவை தோசையோட ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே அளவுகளோட நீங்களும் உங்கள் வீட்டில் ரவை தோசை செஞ்சு அசத்துங்க. En ammavin Suvaiக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.